அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை நேர வணக்கங்கள். உண்மையான மாவீரர்களுக்கும் உண்மையான மாவீரர்களின் பெற்றோர்கள், சகோதரர்கள், பிள்ளைகள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வீர வணக்கங்கள். உலக தமிழர்கள் மத்தியில் தற்போது நடைபெற்று வரும் ஒரு கேவலமான செயல் ஒன்று, இறந்தவர்களை வைத்து அரசியல் செய்யும் இனமாக எங்களுடைய தமிழினம் தற்போது மாறியுள்ளது. அரசியல்வாதிகளில் உங்களிடம் நான் மூன்று கேள்விகள் கேட்கின்றேன். முதலாவது கேள்வி, உங்கள் கடமைகள் தான் என்ன? உங்களுடைய பொறுப்புகள் என்றால் என்ன? உங்களுடைய பதவி பிரமாணங்கள் ஏற்கும்போது நீங்கள் என்னதான் சத்திய பிரமாணம் ஏற்றீர்கள் என்பதை மக்களுக்கு நீங்கள் தெளிவாக கூறுங்கள். ஒரு வருடத்தில் 365 நாட்கள் உள்ளது. அந்த 365 நாட்களில் ஒரு நாள் மாத்திரம் மாவீரர் தினம் என்று கூறி மாவீரர்களின் பெற்றோர்களுக்கும் மாவீரர்களின் பிள்ளைகளுக்கும் ஊனமுற்ற மாவீரர்களுக்கும் மாலைகளை இட்டு அதனை சமூக வலைத்தளங்களில் போட்டு வியாபாரம் செய்யும் அரசியல் வியாபாரிகளே, மீதியுள்ள 364 நாட்களும் அவர்கள் உங்கள் கண்களில் படவில்லையா? அவர்கள் உங்கள் இதயத்தில் குடிகொள்ளவில்லையா? அவர்களுக்காக நீங்கள் என்னதான் செய்தீர்கள்? அவர்களின் விடியலுக்காகவோ, அவர்களின் பிள்ளைகளின் விடியலுக்காகவோ, அவர்கள் இந்த மண்ணில் பாதுகாப்பாகவும் சாதாரண மனிதர்கள் போல் அன்றாட வாழ்க்கையை நடத்தி செல்வதற்கும் நீங்கள் என்னதான் செய்தீர்கள்? உங்கள் நோக்கம்தான் என்ன? மாவீர தினத்தன்று மாத்திரம் அவர்களுக்கு மாலைகளை இட்டு அதனை சமூக வலைத்தளங்களில் போட்டு சிறு சிறு அன்பளிப்புகளை வழங்கி அதனை பகிரங்கப்படுத்தும் அரசியல் வியாபாரிகளை, நடிகர்களை, ஏன் இந்த தமிழ் மக்களுக்கு ஒரு கிடைத்த சாபக்கேடாக நீங்கள் உள்ளீர்கள்? எங்களுடைய இனமானது இந்த உலகத்தை ஆண்ட தமிழ் இனம் தற்போது இந்த அரசியல் கேவலமான செயல்களில் மற்றவர்களின் கையேந்தும் தமிழ் இனமாக மாறியுள்ளது. எமது மண்ணின் தலைவனும் எங்களுடைய மக்களின் தலைவனும் என்றும் கூறிய ஒரே ஒரு வார்த்தை, எம்மினம் உலகத்தை ஆண்ட இனம், எந்த காரணம் கொண்டும் எங்களுடைய மக்களின் கைகள் யாருடைய கைகளையும் நாங்கள் ஏந்த மாட்டோம் என்று. ஆனால் எங்களுடைய மண்ணுக்காகவும் எங்களுடைய மக்களுக்காகவும் போராடியவர்களை வைத்து வியாபாரம் செய்யும் அரசியல்வாதிகளே, உங்கள் அரசியல் செயற்பாடுகளையும் உங்கள் அரசியல் நடிப்புகளையும் உங்கள் அரசியல் வியாபாரத்தையும் நிறுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் பதவி பிரமாணம் எடுக்கும்போது என்னதான் கூறினீர்கள்? தற்போது திருகோணமலை மாத்திரமன்றி இலங்கை பூராக பருவ மழை பெய்கின்றது.
மக்கள் அன்றாட வாழ்க்கையில் மிகவும் பாதிப்படைந்துள்ளார்கள். வீதிகள் மிகவும் மோசமடைந்துள்ளது. கால்வாய்கள் மிகவும் மோசமடைந்துள்ளது. தற்போது உயர்தர பரீட்சை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாடசாலை செல்லும் மாணவர்கள் மிகவும் பாதிப்படைந்துள்ளார்கள். ஏன் அவர்கள் உங்கள் கண்களில் படவில்லையா? அவர்களின் அவல நிலை உங்கள் இதயத்தை வலிக்கவில்லையா? அவர்களின் அவல சத்தம் உங்கள் காதுகளில் கேட்கவில்லையா? எங்களுடைய மக்கள் உயிரோடு இருக்கும் போது உங்களுடைய காதும் உங்கள் கண்ணும் இதயமும் என்றுமே மூடியிருக்கின்றது. அவர்கள் உயிர் பிரிந்த பிறகு அவர்களை வைத்து பிண அரசியல் செய்யும் அரசியல் மாத்திரமே எங்கள் தமிழினத்துக்கு கிடைத்த சாபக்கேடாக நான் உங்களை கருதுகின்றேன். நீங்கள் அரசியலில் இருந்து எங்களுடைய மக்கள் தற்போது உயிரோடு இருக்கும்போது ஏதாவது ஒரு நன்மை செய்ய முடிந்தால் அதை தயவு செய்து செய்யவும். இந்த கால்வாய் சம்பந்தமாக பிரச்சனைகளும், இளைஞர்கள் வேலைவாய்ப்பு அற்று பல தரப்பட்ட இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் வீடுகளில் தேங்கி இருக்கிறார்கள். அவர்களின் வேலைவாய்ப்பு சம்பந்தமாகவோ எங்களுடைய மக்கள் மண்ணின் உரிமை சார்பாகவோ ஏதாவது கதைக்க முடிந்தால், ஏதாவது செய்ய முடிந்தால் உண்மையாக நேர்மையாக நீங்கள் செயற்பட வேண்டும். அப்போ உங்களுடைய செயற்பாடுகள் ஒரு தியாகமற்ற செயற்பாடாக, ஒரு நடிப்பு கலந்த செயற்பாடாகவும் மக்கள் மத்தியில் மீண்டும் மீண்டும் நீங்கள் உணர்த்தி கொண்டே இருக்கிறீர்கள் என்று நீங்கள் திருந்தி மக்களுக்காக உண்மையான செயற்பாட்டாளராக, உண்மையான அரசியல்வாதியாக இல்லாமல் மக்களின் மனதை கவர்ந்த மண்ணின் மைந்தர்களாக நீங்கள் மாற வேண்டும். பிண அரசியலையும் தமிழினத்துக்கு கிடைத்த ஒரு சாபக்கேடாகவே நான் உங்களை கருதுகின்றேன். தமிழ் மக்கள் தற்போது நிலவி வரும் இந்த இலங்கையில் தமிழ் மக்கள் மிகவும் பாதிப்படைந்துள்ளார்கள். மண் சார்பாகவும் உரிமை சார்பாகவும் அவர்களுடைய வேலை, படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இது மட்டுமல்ல, பலதரப்பட்ட வகையான பிரச்சனைகளை எதிர்கொண்டுள்ளார்கள். இதில் உங்கள் கண்களில் படவில்லை. இந்த ஒரு நாள் மாத்திரம் மாவீர தினம் மாவீர தினம் என்று ஏன் மீதி நாட்கள் உங்களுடைய மாவீர தினம் உங்கள் இதயத்தில் தொடவில்லையா? உங்கள் கண்களில் படவில்லையா? அவர்கள் இந்த மண்ணில் புதைக்கப்படவில்லை. ஒவ்வொரு மாவீரர்களும் இந்த மண்ணில் விதைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த உலகத்தை ஆண்ட இனம் எங்கள் தமிழினம். அதை நீங்கள் மறக்க வேண்டாம். நீங்கள் கையேந்துங்கள், ஆனால் எங்களுடைய மாவீரர்களையும் எங்கள் தமிழ் இனவாதிகளையும் எங்கள் தமிழர்களையும் காட்டி நீங்கள் எங்கேயும் கையேந்தி பிழைப்பு நடத்த வேண்டாம். வியாபாரம் செய்யக்கூடிய இந்த மாவீர தினத்தை வைத்து வியாபாரம் செய்யும் நீங்கள் இந்த மக்கள் இந்த மண்ணில் படும் அவதிகள், கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் உங்கள் கண்ணில் படவில்லையா? உங்கள் அரசியல் வேட்டைகளையும் அரசியல் போலி நாடகங்களை நிறுத்தி எங்களுடைய மக்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்ய முடிந்தால் செய்யவும், இல்லாவிட்டால் தயவு செய்து நீங்கள் ஓய்வை அறிவித்துவிட்டு வீடுகளிலிருந்து மக்களுக்காக செயற்படக்கூடியவர்களுக்கு இந்த உங்களுடைய பதவிகளை வழங்கி இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் எங்களுடைய தமிழினத்திற்கும் ஒரு நன்றி உள்ள மனிதராக நீங்கள் மாற வேண்டும். எங்கள் இனத்துக்கு நீங்கள் ஒரு சாபக்கேடாக இல்லாமல் எங்கள் இனத்திற்கான ஒரு போராளியாக நீங்கள் மாறி எங்களுடைய மக்களின் விடுதலை மிகவும் உங்கள் கைகளில் தான் உள்ளது என்பதை உணர்த்தி உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறேன். நன்றி, வணக்கம்.